KUNRATHUR பெரிய கோயில் பக்கத்து தெரு சடையாண்டீஸ்வரர் திருக்கோயில். ஓம் முருகா போட்டிருக்கேன்னு முருகர் கோயில் நினச்சிடாதீங்க. அருள்மிகு பாலாம்பிகை சமேத சடையாண்டீஸ்வரர் திருக்கோயில். இது சடையாண்டீஸ்வரர் ஜீவசமாதி, வட திருநாகேஸ்வரம், குன்றத்தூர். அருள்மிகு சித்தர் சடையாண்டீஸ்வரர் ஜீவசமாதி 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. CHENNAI KUNRATHUR தேரடி அருகில் சடையாண்டீஸ்வரர் திருக்கோயில் தெரு. அதான் அம்மா கரெக்டாக சொல்கிறாங்க.
அவங்க தர்ம கோயில் இங்கே தான் வீடு, திருக்கோயில் மாதிரி இது.
சரி. ம். ஓ ஆமாம். தெரு பேர் என்னது?
சடையாண்டீஸ்வரர் கோயில் தெரு.
கோயில் தெரு, சடையாண்டீஸ்வரர் தெரு.
பேரே சடையாண்டீஸ்வரர் கோயில் தெரு.
கோயில் தெரு. சொல்லுங்களேன்.
இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
ம் ம்
ஜீவ சமாதிங்கிறாங்க. சடையாண்டீஸ்வரர் கோயில்னு பேர். நேம் வந்து சேக்கிழார் வந்து பெரிய கோயில் கட்ட முன்னாடி அந்த லிங்கம் வந்து உள்ளே இருக்கிற லிங்கம் வந்து வரப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதோடைய வரலாறுல அந்தளவுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் எனக்கு.
2000 ஆண்டுகள் முன்னாடி இல்லையா? அதனால்.
அப்படிங்கும்போது தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் சக்தி வாய்ந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏதாவது விரும்பி கேட்டு இது பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். சரி.
எந்த பிரதிபலனும் பார்க்காம செய்யணும்.
ஆமாம்.
அது ஒன்று இருக்குது. பிரதிபலனை பார்க்காம நீங்கள் வேண்டிக்கிட்டாலே தன்னால் வந்து உங்களுக்கே வந்து அடைக்கலம் சேரும். அதுதான் இதனுடைய பவர்.
எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க காலையில்?
காலையில் வந்து 7 மணி, 10 மணிக்கு சாத்திடுவோம்.
7 மணி. 10 மணிக்கு முடியுது. சாயந்தரம்?
மாலையில் 5 மணி, 8 மணிக்கு நான் வெளியாகும்.
ம். வேறு விசேஷ பௌர்ணமி, பிரதோஷம்?
எல்லாமே உண்டு. சங்கடகர சதுர்த்தி உண்டு, பிரதோஷம் உண்டு, வருஷத்துக்கு டோனர் உண்டு, எல்லாமே உண்டு.
ம் ம்.
இன்னைக்கு சங்கட சதுர்த்தி.
இன்னைக்கு சாயந்தரம்.
நெய் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி பிள்ளையார்.
சாயந்தரம் சாயந்தரம்.
ஆமாம். அதனால் பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு தாராளமாக போகலாம்.
அபிஷேகம் நடக்கும்.
நன்றி. அம்மா நீங்கள்
அதுக்கு முன்னாடி காலத்துலேருந்தே சின்ன கோயிலாக இருந்தது.
விடியாங்க விடியாங்க. ம்.
இப்போ தான் இதை வந்து தளம்லாம் போட்டு கட்டியிருக்காங்க.
ஓஹோ. ம்.
இப்போ 10 வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி, மறுபடியும் பண்ண போகிறாங்க.
சரி சரி சரி. ரொம்ப மகிழ்ச்சிம்மா. நீங்கள் சொன்ன சடையாண்டி சித்தர், சடையாண்டீஸ்வரர் அவர் சித்தர் 2000 வருஷம் முன்னாடி இருந்தது.
ஆ, சடையாண்டீஸ்வரர் சித்தர் உள்ள சமாதி இருக்குது சித்தர், அதனால தான் ரொம்ப விசேஷம்.
ஆமாம் சார். ம் ம். நீங்கள் தான் அறங்காவலர் மண்.
இல்லை, 3 பேர் இருக்காங்க.
சரி சரி. உங்கள் வீட்டுக்கார் பேர்?
சேகர்.
சரி சரி.
அவர் கூப்பிட்டுங்களா, பேசுகிறீங்களா அவர்கிட்ட?
63 80
சடையாண்டீஸ்வரர் குருக்கள் அலைபேசி எண் 63 80 19 30 88.
80 19 30 88. பேர் வந்து மணிவண்ணன்.
மணிவண்ணன் குருக்கள்.
பேர் வந்து மணிவண்ணன் ஐயர்.
ம்.
இன்னைக்கு வந்து 25/6 சங்கடஹர்த்தி மாலை 6:30 மணிக்கு அபிஷேகம்.
ஆமாம், சாயங்காலத்தில்.
இந்த தெருக்கு பேர் சடையாண்டீஸ்வரர் கோவில் தெரு.
இது வந்து தெருக்கு லட்சுமியாக இது கிடைக்கும்.
தெரு. ம்.
நான் வந்து பக்கா வைஷ்ணவா, சிவனுடைய தொண்டுங்கிற மாதிரி செஞ்சு கொண்டு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு அதுதான் எனக்கு உண்மையிலேயே என்னுடைய இது வந்து எல்லாரும் ஒன்று தான், பகவான் வந்து எல்லாம் ஒன்று தான்.
ஓ, ரொம்ப அற்புதம். மதங்களை கடந்த அருள், அவருடைய அருள். ஆ, ஆமாம்.
அதுதான்.
அருள்மிகு பாலாம்பிகை சமேத அருள்மிகு சடையாண்டீஸ்வரர் திருக்கோயில், வட திருநாகேஸ்வரர், குன்றத்தூர், குடமுழுக்கு விழா 2012 முடிஞ்சு போச்சு. இப்போ 24 12 வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப பண்ண போகிறாங்க. வள்ளலார் தொண்டு நிறுவனம், குன்றத்தூர், மாமண்டூர் கே பிரபாகர குருக்கள்.
இதே நான் பழசு. எனக்கு ஊர் வந்து கண்டனூர், காரைக்குடி,
காரைக்குடியா? அப்பா.
சொந்த ஊர் காரைக்குடி.
ஆ, இங்கே எவ்வளோ காலம் இருக்கீங்க?
இங்கே இப்போ 15 வருஷம் 12 வருஷம் ஆகுது இங்கே வந்து.
12 வருஷம். இது வந்து 74ல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி இதில் 6/3/74.
74 கும்பாபிஷேகம்.
இங்கே வந்து தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, வைகாசி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் இருக்குது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு உபயத்தார் இருக்காங்க. வள்ளலார் சன்னதி, அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார் சன்னதி, அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார் சன்னதி, சடையாண்டீஸ்வரர் ஜீவசமாதி, அதுக்கு பின்பக்கம் வள்ளல் பெருமானுடைய சன்னதி. 150 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், வல்லோர் நினைத்த நலம் பெறுக. அப்படியே சுற்றி வந்துடுங்க. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆரூருக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்போரும் எப்பதமும் எங்கனமும் நான் சொன்ன சென்றே எந்த எனது அருட்பு ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்பெருஞ்சோதி செலுத்தல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, CHENNAI. அனைவருக்கும் வணக்கம். CHENNAI வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.